அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 60 அடி ஆழம் கொண்டதான கிணத்துல இருந்து ஒரு 7.5 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம். பழனிக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா பாலசமுத்திரம் அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் 60 அடி ஆழம் கொண்டதான கிணத்துல இருந்து 7.5 HP solar water pump system 2.5 இன்ச்சுக்கான water delivery எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல விவசாயம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான பாக்கு, தென்னை, வாழை போன்றதான விவசாயம் தான் இங்கே பண்ணுறாங்க. பொதுவாக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமில் நம்ம வந்து ஒரு ஓப்பன் வெல்லேருந்து தண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு 30 அடி 20 அடி ஆழம் கொண்டதான கிணறாக இருந்துச்சுன்னா குறைஞ்சது 2 ஹெச்பியில் 2.5 இன்ச்சு டெலிவரி நம்மளால் கொடுக்க முடியும். பொதுவாக ஓப்பன் வெல் ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முழுசுமே ஏசி மோட்டார் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். 2 ஹெச்பியில் 2.5 இன்ச்சு டெலிவரி 30 அடி ஆழம் வரைக்கும் நம்மகிட்ட பம்பு அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா 50 60 அடி 100 அடி வரைக்கும் 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 3 ஹெச்பியில் நம்ம கொடுக்கலாம். பொதுவாக 100 அடி ஆழம் இருக்குது, 120 அடி இருக்குது அப்படின்ற மாதிரியான கிணறுகள் எல்லாத்துலேயுமே 5 HP, 7 HP, 10 HP வரைக்குமான solar water pump system நம்ம ப்ராஜெக்டாகவே வீடியோவாகவே இருக்குது நம்ம யூடியூப்பில். நீங்கள் எங்களோட யூடியூப் லிங்க் மூலமாக எங்களோட யூடியூப் வீடியோக்களை பாருங்கள். உங்களுக்கு உங்களோட விவசாய இடத்துல சோலார் பண்ணுறதுக்கான ஐடியா எல்லாமே கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் எங்கெல்லாம் எங்களோட இன்ஸ்டலேஷன் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. எங்களோட இன்ஸ்டலேஷன் குவாலிட்டியை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் எல்லாமே 7 அடி உயரத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா 670 watts solar panel, mono panel நம்ம 12 பேனல் பயன்படுத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட 8 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் இந்த இடத்துல பயன்படுத்தி 7.5 ஹெச்பிக்கான solar water pump system complete பண்ணியிருக்கோம். பொதுவாக கிணறுக்கான ப்ராஜெக்ட் அப்படின்னா நம்ம நேரடி பாசனம், அதாவது வாய்க்கா மூலமாக தண்ணி கொண்டு போகிறதுக்கான தண்ணி அவுட்புட் நம்மளால் எடுத்து கொடுக்க முடியும். அதே நேரத்தில் ரொம்ப தொலைதூரத்தில் ஏக்கர் கணக்கில் உள்ள விவசாயத்துக்கு ட்ரிப் இரிகேஷன் முறையில் பாசனம் கொடுக்கணுன்னாலும் நம்ம ஓப்பன் வெல்ல இருந்து நல்ல ஃபோர்ஸான டெலிவரி எடுத்து கொடுக்கலாம். இந்த இடத்துல 7.5 HP 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் ப்ரெஷர் நல்ல அவுட்புட்டு கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட solarproject பண்ணி கொடுக்குறோம். நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட தொடர்புக்கு அப்புறமா உங்களோட சைட் சர்வே பண்ண வித்தின் வீக்கில் எங்களோட ஃபுல் இன்ஸ்டாலேஷனை A to Z ஃபுல்ஃபில்லாக ஒன் டே இன்ஸ்டாலேஷனாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் ஒரு சோலார் செட்டப்பு உங்கள் விவசாய நிலத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.